ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தொன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று வியாழக்கிழமை அன்று திருநெல்வேலி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தொல்காப்பியின் தெரு கொக்கிரகுளம் பகுதியில் மதியம் பன்னிரண்டு மணி அளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாம்பார் சாதம் ஊறுகாய் ஆகியவை சுமார் இருநூறு நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் டாக்டர் ஜெயபிரகாஷ் மும்பை ஆன் த பர்த்டே ஆஃப் ஹர் டாட்டர் இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே சுப்பிரமணியன் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து மூன்று ஆறு ஆறு நான்கு ஏழு இரண்டு நன்றி வணக்கம் முருகா வெற்றி பால வினையில்லை முருகா வெற்றி பாலகனை வந்துவிட்ட குமரார் காலத்தை வெண்விட்ட முருகான் காலத்தை வெண்விட்ட முருகா கருணை கொண்டே வந்துட்ட குமரா வேகண்டு வினையில்லை முருகா வெற்றி பால